அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, U G T R B நியமனத்தேர்வு அலகு ஐந்துல இரட்சண்ய மனோகரம் குறித்த செய்திகளை இன்றைய காணொலியில பார்க்கலாம். இரட்சண்ய மனோகரம் ஆசிரியர் Henry Albert Krishnapillai, H A Krishnapillai. Henry Albert வரலாறு அப்படின்னு பார்க்குறப்ப கிறிஸ்தவ கம்பார் ஹென்றி ஆல்பர்ட் கிருஷ்ணபிள்ளை ஏப்ரல் இருபத்தி மூன்று ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஏழில் பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டு பிப்ரவரி மூன்றாம் தேதி மறைந்தார். இவர் ஒரு கிறிஸ்தவ தமிழ் அறிஞர். ஏற்கனவே இரட்சண்ய யாத்திரிகமும் இவர் எழுதினதுன்னு பார்த்தோம். புலவர், ஆசிரியர் என்று பிள்ளை பல்வேறு திறன் படைத்தவர். ஹெச் ஏ கிருஷ்ணபிள்ளை பல்வேறு திறன் படைத்தவராக இருந்திருக்கிறார். புலவராக இருந்திருக்கிறாரு, தமிழ் அறிஞராக இருந்திருக்கிறாரு, ஆசிரியராகவும் இருந்திருக்கிறாரு. தமிழ் ஆசிரியராக பணியாற்றியவர் இவர். இவரது படைப்புகள் போற்றி திருவகவல், இரட்சண்ய குரல், இரட்சண்ய யாத்திரிகம், இரட்சண்ய மனோகரம் ஆகியவை ஆகும். இரட்சண்ய மனோகரம் நூலில் எச் ஏ கிருஷ்ணபிள்ளை குறிப்பிடும் செய்திகள் ஹென்றி ஆல்பர்ட் கிருஷ்ணபிள்ளை இயற்றிய இரட்சண்ய மனோகரம் நூல் பாவ உணர்ச்சி என்னும் தலைப்பில் நமது பாடப்பகுதி அமைந்துள்ளது. நூல் முழுமையும் கிடைக்கவே இல்லை. நிறைய நூல்களையும் நிறைய இணைய பக்கங்களையும் தேடி கிடைச்ச பகுதிகள் ரொம்பவே குறைவு. அதுலேயும் இந்த பாவ உணர்ச்சி அப்படிங்கிற தலைப்புல ஒரு பாடப்பகுதி நமக்கு கிடைச்சிருக்கு. இரட்சண்ய மனோகரம் ஐநூத்தி அறுபத்தி ஆறு பாடல்களை கொண்டது. ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் இதன் மூலம் மூலப்பதிப்பு வெளியிடப்பட்டது. முதல் பதிப்பு ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல ஐநூத்தி அறுபத்தி ஆறு பாடல்கள் வெளியிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. இந்த உலகில் உயிர் பாரம் சுமந்து நான் துன்பம் அடைவதற்காகவோ பிறந்தேன். நான் புகழ்ச்சியுடன் பிறக்காமல் இழிந்த செயல்களை கொண்ட இந்த உலகிலே என் உடலை வளர்ப்பதற்காக உணவுகளை தேடி உட்கொண்டு என் உடலை வளர்த்து வருகின்றேன். இறைவா, நான் உண்மையான உணர்வினை பெறவில்லை. நான் ஏன் பிறந்தேன் என்ற நிலை அறியாமல் இவ்வுலகில் வாழ்ந்து வருகிறேன் என்கிற அந்த பாவ உணர்ச்சி, அந்த கதைத்தலைவர் வந்து தனது பாவத்தை எண்ணி வருந்ததாக அந்த பாடப்பகுதியை இங்க கொடுத்திருக்காங்க. இனிமையான கனிகளை தரும் மரத்திற்கு ஒப்பான இறைவா, உன் கருணை என்றும் இனிமை தரும். அதுவே எனக்கு சிறந்த நற்பொழுதுகளை வழங்கி நல்ல ஆர்வங்களை தந்தருளி என் வாழ்வு துன்பமில்லாமல் சிறப்படைய செய்வது. மேலும் நெருப்பு போன்ற இந்த துன்பக்கடலை கடந்து நான் துணிவோடு செயல்பட உன் துணை தந்து என்னை உயர்த்துவாயாக இறைவா. நான் ஒரு அணு அளவு அளவாயினும் நல்லறிவு இல்லாதவன், நல் உணர்வுகள் கொண்டு வாழாமல் கோழை போன்ற நிலையை கொண்டவன் ஆனேன். வேதங்களை படித்து உன்னை பூஜிக்கவும் இல்லை. இருப்பினும் பல தர்மங்கள் செய்து வருகின்றேன். இத்தகைய நன்மைகளை செய்யும் போது எனக்கு துன்பம் உண்டாகும் எனில் அத்துன்பத்திலிருந்து என்னை விடுவித்து நன்மை செய்யும் ஆர்வத்தை உண்டாக்கி இந்த வாழ்க்கை என்னும் கடலை கடந்து கடை கடலை கடந்து என்னை காப்பாற்றி என்னை உயர்த்தும் நிலை உண்டாக்குவாயாக. என்னுடைய பாவமே இந்த நில உலகை படைத்து பாதுகாக்கக்கூடிய இறைவா.
உன் மகிமையை உணராமல் உன்னை அவமதித்து தலைகணத்தோடு வாழ்ந்து அலைந்தேன். இப்படிப்பட்ட தொண்டனாகிய நான் செய்த தீவினைகளை எல்லாம் பொறுத்து உன்னை வணங்கும் அடியவனாய் ஏற்று எனக்கு நீ புகலிடமாய் அடைக்கலம் தந்தருள்வாய் இறைவா. இறைவா, எனக்கு வல்லமை வலிமை தரக்கூடியவன் நீ. நான் சிறந்து வாழ என்னை காத்தருளும் காவலன் நீ, புனிதன் நீ. எனக்கு தீமை வருவதை அறிந்து தடுத்து நிறுத்தக்கூடியவனும் நீயே ஆவாய். இருந்தாலும் ஏனோ அறியாமையால் உன்னை வணங்கி துதிக்காது உன் அருள் பெறாமல் நான் செய்த பாவம்தான் எனக்கு பெரும் பாவமே ஆகும் அப்படிங்கிறது அந்த பாவ உணர்ச்சி படலத்தில் இருக்கக்கூடிய செய்திகள். முழுமையாக நமக்கு இரட்சணிய மனோகத்திலிருந்து நான் தேடிய வரைக்கும் எனக்கு இவ்வளவு பகுதிகள் தான் கிடைச்சிருக்கு. வெளியிடப்பட்ட ஆண்டு, இருக்கக்கூடிய பாடல்கள் எண்ணிக்கை, அவ்வளவு செய்திகள் மட்டும்தான் கிடைச்சிருக்கு. இது வந்து ஒரு இறை வழிபாடு மாதிரி, ஒரு ஆண்டவனிடம் வைக்கக்கூடிய ஒரு வழிபாடு, ஒரு பிரார்த்தனை மாதிரி தான் இந்த பகுதி நமக்கு கிடைச்சிருக்கே ஒழிய பாடலோட கதையோ பாடல் பற்றிய செய்திகளோ, என்ன பாவல் அமைஞ்சிருக்கு, என்ன கரு, இந்த கதையோட கரு என்ன, கதை தலைவன் யாரு, யாரை பத்தி இது பாடியிருக்கு அப்படிங்கிற முழுமையான செய்திகள் எனக்கு வந்து கிடைக்கல. எனக்கு கிடைச்ச வரைக்கும் தொகுத்து உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். இனிவரும் காலங்களை தேடிட்டு தான் இருக்கேன். தேடுதல் முயற்சி தொடர்ந்துகிட்டே இருக்கு. கண்டிப்பா கிடைச்சிருச்சு அப்படின்னா அதையும் நான் இரண்டாவது பகுதியாக காட்சிப்படுத்துறேன். இத்துடன் இந்த காணொலியை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இனி வரும் காலங்களில் U G T R B நியமனத்திற்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்க நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.